டெல்லி மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை கைதுக்கு எதிராக BRS கட்சியின் மூத்த தலைவர் கே. கவிதா தாக்கல் செய்த ரிட் மனுவை உச்சநீதிமன்றம் நாளை விசாரிக்கிறது. கடந்த 15ஆம் தேதி கைது செய்யப்பட்ட பாரதிய ராஷ்டிரிய சமிதியின் மூத்த தலைவர் கவிதாவை CBI சிறப்பு நீதிமன்ற நீதிபதி முன் அமலாக்கத்துறையினர் 16ஆம் தேதி ஆஜர்படுத்தினர். அப்போது நீதிபதி சம்மனுக்கு எதிரான கவிதாவின் மனு உச்சநீதிமன்றத்தில் மார்ச் 19ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு வரும் நிலையில் அவரை கைது செய்ய வேண்டிய அவசரம் என்ன என கேட்டார். கவிதாவிற்கு சம்மன் அளித்த பிறகு செல்போனில் இருந்த ஆதாரங்களை அழிக்க துவங்கியதாகவும் கவிதாவின் கைது முறைப்படியானது என்றும் அமலாக்கத்துறை சார்பில் வாதிடப்பட்ட நிலையில் அவரை 10 நாட்கள் காவலில் வைத்து விசாரிக்க அனுமதி வேண்டும் என கோரப்பட்டது. இருதரப்பு வாதங்களையும் பதிவு செய்து கொண்ட டெல்லி CBI சிறப்பு நீதிமன்ற நீதிபதி கவிதாவிற்கு மார்ச் 23 வரை அமலாக்கத்துறை காவலில் விதித்து உத்தரவிட்டார். இந்நிலையில் அவர் தாக்கல் செய்த ரிட் மனுவை உச்சநீதிமன்றம் நாளை விசாரிக்க உள்ளது. அந்த மனுவில் உச்சநீதிமன்ற உத்தரவை மீறி தான் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் கைதை சட்டவிரோதம் என அறிவிக்க வேண்டும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி சூப்பர் குட் பிலிம்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் RB Chowdhury தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கை சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் அகஸ்தீஸ்வரர் பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயிலுக்கு நிலம் சென்னை உரிமையியல் நீதிமன்ற தீர்ப்பின்படி சித்திகா என்ற பெண்ணுக்கு விற்கப்பட்டது. அந்த நிலத்தை RB சௌத்ரிக்கு பத்திரப்பதிவு செய்து தர பத்திரப்பதிவுத்துறை மறுப்பு தெரிவித்ததால் அவரும் சித்திகாவும் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தனர். அந்த மனுக்களை தனி நீதிபதி தள்ளுபடி செய்ததால் இருவரும் மேல்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்தனர். வழக்கை நீதிபதிகள் SM Subramaniam, K. Rajasekar ஆகியோர் விசாரித்து கோயில் நிலத்தை தனியாருக்கு விற்பனை செய்ய அனுமதித்து உரிமையியல் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு செல்லாது என்று உத்தரவிட்டனர். அந்த நிலத்தை அறநிலையத்துறை 3 மாதங்களில் மீட்க வேண்டும் என்றும் கோயில் நிலங்கள் அபகரிப்பை தடுக்க அரசும் அறங்காவலர்கள் குழுவும் விழிப்புடன் இருக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் அறிவுறுத்தியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.